ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் நவம்பர் மூணாம் தேதி எல்லாருடைய மொபைல் ஃபோனுக்கும் Siren Alert வரப்போகுது. இதை சிவில் பாதுகாப்பு இயக்குநரகம் அறிவிச்சிருக்காங்க.
இது பயப்பட வேண்டிய இல்லை எச்சரிக்கை அலர்ட் அல்ல, இது ஒரு பாதுகாப்பு சோதனை மட்டுமே.
இந்த சைரன் டெஸ்ட்னா என்ன, சவுதி அரசாங்கம் எதுக்காக இந்த சைரன் டெஸ்ட்டை நடத்தணும், எப்போ எந்தெந்த இடத்துலலாம் இந்த சைரன் டெஸ்ட் நடத்த போகிறாங்க, சிவில் பாதுகாப்பு இயக்குநரகம் என்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, வெளிநாட்டவர் நாம் என்ன இதில் கவனிக்கணும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைரன் டெஸ்ட்னா என்னென்னா, சவுதி அரேபியாவோட சிவில் டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் நாட்டோட எச்சரிக்கை அமைப்பு வேலை செய்கிறதா, மக்கள் அந்த ஒலியை சரியாக கேட்குறாங்களா, அவசர நிலைக்கு தயாராக இருக்குங்களா அப்படின்றத பரிசோதனை செஞ்சு பார்க்குறாங்க. அதாவது இது ஒரு முன்னெச்சரிக்கை சோதனை டெஸ்ட் மட்டும்தான். இந்த சோதனையோட முக்கிய நோக்கமே சவுதி அரசு இப்போ ஸ்மார்ட் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கி கொண்டிருக்காங்க. அதாவது மழையினால் ஏற்படுற வெள்ளம், மணல் புயல், தீ விபத்து, பெரிய விபத்து, நேஷனல் எமர்ஜென்சி எதுவாக இருந்தாலும் மக்களுக்கு உடனே Alert message அனுப்ப முடியும். இந்த அமைப்பு எல்லாமே கரெக்டாக வேலை செய்தா அப்படின்றதுக்காக தான் இந்த சோதனையை நடத்துகிறாங்க சவுதி அரசாங்கம். இந்த சைரன் சோதனை சவுதி முழுவதும் நவம்பர் மூணாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு நடக்குது. அனைத்து மொபைல் ஃபோன்கள்லையும் இந்த அலர்ட் வரும். அதாவது உங்கள் ஃபோனில் மெசேஜ் அல்லது லவுட் சைரன் சவுண்டு வரும். சில பகுதிகளில் இல்லை சில நகரங்களில் நேரடி சைரன் ஸ்பீக்கரில் ஒலிக்கும். ரியாத், ஜெத்தா, மதினா, மெக்கா உள்ள நகரங்களில் சிவில் டிஃபென்ஸ் லவுட் ஸ்பீக்கர் மூலமாக ஒலி வரும். இது ஒரு ரியல் எமர்ஜென்சி இல்லை, அதனால மக்கள் பீதியோ இல்லை பேனிக்கோ அடைய வேண்டாம். சைரன் எச்சரிக்கை சோதனை மக்கள் பாதுகாப்பு விழிப்புணர்வை மேம்படுத்தும் நோக்கத்துடன் நடத்தப்படுகிறது. எந்த பயமும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சோதனைகள்லாம் காலங்காலமாக நடத்துறதுனால எப்பவுமே மக்கள் அலர்ட்டாக இருக்கணும், அதோடு எமர்ஜென்சி அலர்ட் ஆப்பை பயன்படுத்தணும் அப்படின்னு சிவில் பாதுகாப்பு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. வெளிநாட்டவர் நமக்கு இது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா சவுதியில் வெளிநாட்டவர் தான் அதிகம். அரபிக் மொழியில் அலர்ட் வரும்போது நிறைய பேர்த்துக்கு புரியாது. அபாய ஒலியோடு வரும்போது நிறைய பேர்த்துக்கு எமர்ஜென்சி அலர்ட் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. அதனால அவங்களோட உயிரையும் குடும்பத்தையும் பாதுகாக்க முடியும். நவம்பர் மூணாம் தேதி உங்களுக்கு சைரன் சவுண்டு கேட்டால் அதை எமர்ஜென்சின்னு என்று நினைக்க வேண்டாம், சேஃப்டி சைரன் டெஸ்ட்னு புரிஞ்சுக்கணும். இந்த siren alert test safety practice மட்டுமே, அதனால யாருமே பயப்பட வேண்டாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.